அருட்பெரும் ஜோதி. நல்ல வேலை கிடைக்க, இருக்கும் வேலையில் பிரச்சனைகள் சரியாக ஆவணி ஞாயிற்றுக்கிழமை கோதுமை பரிகார வழிபாட்டை செய்யுங்கள். அதுவும் வளர்பிறை ஞாயிறு. வரும் ஞாயிறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அற்புதமான ஒரு தெய்வீகமான நன்னாள் வளர்பிறை அஷ்டமியாக வருகிறது. அந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடைக்கு போய் ரெண்டு கிலோ கோதுமை வாங்கிக்கோங்க. அதில் ஒரு கையளவு கோதுமையை எடுத்து ஒரு தட்டில் பரப்பி அந்த தட்டுக்கு சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கை ஏற்றி கோதுமை சார்ந்த ஏதோ ஒரு பிரசாதம் பெஸ்ட்டு. அன்னைக்கு காலையில் கோ சப்பாத்தியோ பூரியோ கோதுமை தோசையோ தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதையே பிரசாதமாக வச்சுட்டு சரியாக ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய ஓரை அந்த நேரத்தில் கிழக்கு திசை வார்த்து வெட்ட வெளியிலேயோ அல்லது மொட்டை மாடியிலேயோ உட்கார்ந்து சூரியனுக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றி சூரியனை கண்ணால் பார்த்து நீங்கள் golden sunrise together divine eighty six count, golden sunrise together divine eighty six count இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை சொல்லிட்டு ஓம் சூரிய நாராயண நமோ நம, ஓம் சூரிய நாராயண நமோ நம ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு கற்பூரம் ஆரத்தியையும் அந்த விளக்குக்கும் நீங்கள் ஏற்றின தீபத்திற்கும் கிழக்கு திசையில் தெரியக்கூடிய சூரியனுக்கும் பண்ணுங்க. கற்பூரத்தையும் ஆரத்தையும் காமிச்சிட்டு அந்த கோதுமையை எடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு நிரந்தரமான வேலை வேண்டும், எனக்கு வெளிநாடுகளில் வேலை வேண்டும், நான் செய்யக்கூடிய வேலையில் அதிகமான சம்பளங்கள் கிடைக்க வேண்டும், நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்க வேண்டும், மதிப்பு மரியாதையும் கிடைக்க வேண்டும்னு உங்களுக்கு என்ன வேலை சார்ந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்டுட்டு அந்த கோதுமையை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிழக்கு திசையில் தூவி போட்டுட்டு அந்த கோதுமை பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அந்த நாளை இந்த விரதத்தை முடியுங்க. வேலையில் இருக்கிறவங்க செய்கிறதுனால வேலை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். தொழில் இருக்கிறவங்க செய்கிறவங்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள், தொழில் சார்ந்த தொடர்புகள் கிடைக்கும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நீங்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமான ஒரு சூழல் மாற்றத்தை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். நூறு சதவீதம் வெற்றியும் கிடைக்கும். இன்னும் வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று மாலை நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள பைரவர் கோயிலில் ஒரு தேங்காயை பா சரிபாதியை உடைச்சு தேங்காய் தீபம் போடுங்க. நூறு சதவீதம் வேலை தொழில் சங்கடம் தடை காணாமல் போகும். உங்களுக்கு காணாமல் போக வேண்டும் என்று இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். செஞ்சுட்டு ஒரு அஞ்சு கிலோ கோதுமையை அனாதை ஆசிரமங்களுக்கு கொண்டு போய் தானம் தாருங்கள். சிவன் கோயில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு உங்கள் பேர், சூரியன் பேரில் உங்கள் பேர்லையும் அர்ச்சனை செய்து அஞ்சு கிலோ தானம் தந்து பாருங்கள். வரக்கூடிய எலெக்ஷனில் ஒரு நல்ல பதவியும் கூட கிடைக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. முயற்சி பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும். வாழ்க. யார் இதை செய்ய போறீங்க?
சன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் கல்பத்தரு என்கின்ற அற்புதமான தெய்வீகமான கொங்கண சித்தரோட பக்தி யோக பயிற்சி நடைபெற இருக்கின்றது. பக்தியாலேயே குருவை வழிபட்டு நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பை பெருக்க முடியும். அந்த அற்புத பயிற்சி வகுப்பை நீங்கள் கலந்து கொள்ளலாம். கோவையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஏழு மற்றும் பதினான்காம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் Panavalakalai பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டுமென்றால் வாருங்கள். ஆல்ரெடி கலந்துக்கிட்டவங்களும் இந்த பணவளக்கலைக்கு வாங்க. ஏன்னா நிறைய புது விஷயங்களை பணவளக்கலையில் சேர்த்திருக்கோம். கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். செப்டம்பர் பன்னிரெண்டு முதல் இஎஃப்டி தெரப்பி அப்படிங்கிற ஒரு பயிற்சியின் மூலமாக பண ஆகர்ஷணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு பயிற்சியை வாட்ஸ்அப்பில் சொல்லித்தரேன். பதினோரு நாள் பயிற்சி. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க.